சிவன் கொடுத்த வரம். எத்தனை விதமான சிரிப்பு, அத்தனை விதமான சிரிப்புகளும் மனிதர்களுக்கு மருந்து. வாய்விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும். பலரோடு சேர்ந்து சிரித்தால் சுகரும் பிபியும் சரியாகிவிடும். கண்ணீர் வரும் வரை தன்னை மறந்து கண் கலங்கி நீங்கள் சிரித்தால் உங்கள் கண்ணில் உள்ள கண் நோய்கள், கண் குறைபாடுகள், பார்வைகள், புரை வளர்வது எல்லாமே குணமாகிவிடும். நீங்க அழகா இருக்கணுமா? சிரிச்சு பேசுங்க, அழகாயிடுவீங்க. உங்க முகம் பளபளப்பா பளிச்சுன்னு தெரிகிற மாதிரி அழகா இருக்கணுமா? சிரிச்சு பேசுங்க, உங்க முகம் பளபளப்பாகி அழகாயிடுவீங்க. சிரிச்சு பேசுறவங்களைத்தான் எல்லோருக்கும் பிடிக்கும். அடுத்தவர்களை சிரிக்க வைப்பவர்களைத்தான் பெண்களுக்கு பிடிக்கும். நீங்கள் யார் கூட இருந்தால் சிரிச்சு பேசுகிறீர்களோ அவர்களோடு அடிக்கடி சேர்ந்து சந்தோஷமாக பேசி சிரியுங்கள். உங்களுக்கு ஆரோக்கியம் அதிகமாகிவிடும். உங்களை நோய் அணுகாது. உங்களுக்கு ஆயுள் அதிகம். சந்தோஷமும் மனக்குறையும் இல்லாமல் இருப்பவர்கள் சிரித்து சிரித்து பேசினாலே அவர்களுக்கு அதுவே மருந்தாகிறது. குடும்ப கஷ்டத்திற்கும் பண நெருக்கடிக்கும் சிரிப்பிற்கும் எந்த சம்பந்தமும் இல்லைங்க. நீங்க சிரிச்சு பேசி பழகலிங்க. சிரிப்பது ஒரு வரம். யாரோடு சேர்ந்து சிரிக்கிறோமோ அது ஒரு பெரிய வரம், அதிர்ஷ்டம். வாங்க, நமது சூப் சென்டரில் காலை ஆறு மணியில் இருந்து ஏழு மணி வரை Magadurai யும் மணிகண்டனும் சிரிப்பு மருந்து கொடுக்கும் நேரம், சிரிப்பு வைத்தியம் கொடுக்கும் நேரம்.